நாக்கில் அப்படியே தத்தளிக்கிறாங்க அப்படியே.
அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லிய நாச்சியப்பன். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம சிறுதானிய உணவு குதிரைவாலி அரிசி இருக்குல்ல, அந்த குதிரைவாலி அரிசியை வச்சு நம்ம village health food ஸ்டைல்ல குதிரைவாலி அரிசி பீட்ரூட் புலாவ் தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். குதிரைவாலி அரிசி பீட்ரூட் புலாவ் எப்படி தயார் பண்றதை பார்க்கறதுக்கு முன்னால நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்ப உடம்புக்கு சத்தான குதிரைவாலி அரிசி பீட்ரூட் புலாவ் தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி குதிரைவாலி பீட்ரூட் புலாவ் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. குதிரைவாலி பீட்ரூட் புலாவ் நம்ம தயார் பண்றதுக்கு முந்திரி பருப்பையும் உலர்ந்த திராட்சையும் நெய்யில வறுத்து நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. அதுக்காக ஒரு தேக்கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சிருச்சு. பதினஞ்சு முந்திரி பருப்பு நெய்யில சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த முந்திரி பருப்பை அப்படியே நெய்யில் அப்படியே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறோம்.
முந்திரி பருப்பு நெய்யில பொன்னிறமா ஆகிட்டு இருக்கு. இப்ப உலர்ந்த திராட்சையை பதினஞ்சு சேர்த்துக்கிறேன்.
உலர்ந்த திராட்சையும் நெய்யில் சேர்த்து பரட்டு பரட்டுன்னு பரட்டி முந்திரி பருப்பையும் உலர்ந்த திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்துருவோம்.
முந்திரி பருப்பையும் உலர்ந்த திராட்சையும் நெய்யில நல்லா வறுத்துக்கிட்டோம். மீதி இருக்கிற நெய்யில மூணு தேக்கரண்டி கடல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மண் சட்டியில சேர்த்த கடல் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை தேக்கரண்டி சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெயில சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலையும் ரெண்டு பட்டையும் அதே போல அஞ்சு கிராம்பும் சேர்த்துக்கிறேன். அஞ்சு வெள்ளை பூண்டை தோல் உரிச்சு சின்ன சின்னமா நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
போட்ட பட்டை வயலை பூண்டையும் எண்ணெயில் நல்லா அப்படியே பிரட்டி கொடுக்கணும்.
காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய பச்சை தண்ணியில வந்து அலசி கீரி இப்ப சேர்த்துக்கிறேன்.
பச்சை மிளகாய் எண்ணெய் வதங்கையெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா காரத்தன்மை அதிகமாக இருக்காது.
ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை தோல் நீக்கி அலசி சின்ன சின்னமா நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்குறோம்.
பெரிய வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு அரை தேக்கரண்டி சமுத்திரம் சேர்த்துக்கிறேன்.
நல்லா அப்படியே வதக்கி
நம்ம பூண்டை நல்லா சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துருக்கோம். பூண்டை நம்ம ஏன் சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்தோம்னா நம்ம சாப்பிடையில பல்லுல அப்படியே கடிச்சு அப்படியே நாக்கில் படையில அடடடடா ருசியே ஒரு வித்தியாசமாக இருக்கும். பெரிய வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். நூற்றம்பது கிராம் பீட்ரூட்டை தோல் நீக்கி பச்சை தண்ணியில் நல்லா அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன்.
நம்ம பீட்ரூட் சீவுறதுல பீட்ரூட்டில் சீவி நம்ம சேர்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னமாக நறுக்கி நம்ம சேர்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்தோம்னா நம்ம சாப்பிடையில் அந்த பல்லில் பட்டு அடடடா அந்த நாக்கில் ருசிக்கே இல்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம சின்ன சின்னமாக நறுக்கி பீட்ரூட்டை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். பீட்ரூட் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரத்தத்தை வந்து உருவாக்கும். நல்லா காற்று பயங்கரமாக அடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. மழையில் விறகு நனைஞ்சதுனால விறகு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அதுதான் புகை வந்துடுது அடிக்கடி.
வெங்காயத்தை விட நம்ம சேர்த்த பீட்ரூட் நல்லா எண்ணெயில நல்லா வதக்கிட்டோம். ஒரு கோப்பை குதிரைவாலி அரிசியை எடுத்து ஒரு முறைக்கு இருமுறை பச்சை தண்ணியில நல்லா அலசி ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ சேர்த்துக்கிறோம்.
எப்படி நம்ம அரிசி சாதத்தில் பச்சரிசி புழுங்கரிசின்னு இருக்கோ அதே மாதிரி சிறுதானிய உணவு குதிரைவாலி அரிசிலையும் பச்சரிசி புழுங்கரிசின்னு இருக்குது. நம்ம எண்ணெயில் ஏன் நம்ம குதிரைவாலி அரிசியை நல்லா வறுத்துக்கணும் அப்படின்னா அப்போ தான் நல்லா கொஞ்சம் பொழுவொழுப்பு தன்மை வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம எண்ணெயில் குதிரைவாலி அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கிறோம்.
நம்ம சேர்த்த குதிரைவாலி அரிசியை எண்ணெயில நல்லா வதக்கிட்டோம். புதினா இலையை நல்லா பச்சை தண்ணியில அலசி ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கிறேன்.
அப்படியே நம்ம சேர்த்த புதினா இலையை அப்படியே நல்லா குதிரைவாலி அரிசியில் நல்லா அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு குதிரைவாலி அரிசியில் நல்லா பெரட்டி விட்டு
நம்ம இந்த கோப்பையில தான் நம்ம குதிரைவாலி அரிசி வந்து எடுத்திருக்கோம். எந்த கோப்பையில நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்தோமோ அதே கோப்பையில பச்சை தண்ணியை ரெண்டு கோப்பை வந்து சேர்த்துக்கிறோம்.
அப்படியே சேர்த்த பச்சை தண்ணியை அப்படியே நல்லா கிண்டி விட்டு
குதிரைவாலி பீட்ரூட் புலாவு நல்ல நாக்குக்கு ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கிறதுக்கு அரை மூடி தேங்காயை சின்ன சின்னமா நறுக்கி மிக்சியில சேர்த்து அதோட பச்சை தண்ணி சேர்த்து மிக்சியில அரைச்ச தேங்காய் பால் ஒரு கோப்பை வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த தேங்காய் பாலையும் அப்படியே குதிரைவாலி அரிசியோடு நல்லா அப்படியே நல்லா கிளறி விட்டு நல்ல மிதமான தீயில நல்லா கொதிச்சு நல்லா வேகட்டும். இப்போதைக்கு உப்பு வந்து பார்த்துக்கிட்டுருவோம்.
ஏற்கனவே நம்ம பெரிய வெங்காயம் வதக்கையில் கல்லுப்பு வந்து நம்ம அரை தேக்கரண்டி வந்து சேர்த்துருக்கோம். கல்லுப்பு இப்போ பத்தலை, அரை தேக்கரண்டி கல்லுப்பு இப்போ சேர்த்துக்கிறேன்.
நம்ம சேர்த்த பச்சை தண்ணியும் தேங்காய் பாலோட இவன் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிதமான நெருப்பில் இவன் நல்லா வேகட்டும். அப்படியே இவனை மெதுவாக அப்படியே அப்படியே பிரட்டி கொடுத்து இந்த மாதிரி குழந்தைகளை செய்து கொடுத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலரில் குதிரைவாலி பீட்ரூட் புலாவு காலை உணவாகவும் இல்லது மாலை உணவாகவும் நம்ம சிற்றுண்டியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்லது. குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடம் போகையில் இதை செய்து கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. இந்த குதிரைவாலி பீட்ரூட் புலாவு அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்லது. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இதே மாதிரி வந்து செய்து கொடுங்க. அதே போல் எந்த நோய்கள் இருந்தாலும் நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோய், அதே போல் ரத்த அழுத்தம், அனைத்து நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடியது இந்த குதிரைவாலி அரிசி. அதனால் குதிரைவாலி அரிசி நீங்கள் கிடச்சிச்சின்னா குதிரைவாலி அரிசி நீங்கள் பயன்படுத்துங்க.
ஒரு தேக்கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன்.
மணக்க ருசிக்க பசு நெய்யை சேர்த்து அப்படியே நல்லா கிண்டி விடணும். அப்படி நெய் விருப்பப்பட்டால் சேருங்க. நெய் சேர்த்து பண்ணோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம நெய் வந்து சேர்த்துருக்கோம். நெய் பிடிக்காதவங்க நெய் வந்து சேர்க்க வேணாம்.
கை மணக்க வாய் ருசிக்க நம்ம சேர்த்த குதிரைவாலி பீட்ரூட் புலாவில் நெய் சேர்த்த உடனே அடாடாடா மணம்னா மணம் அப்படி இருக்கு. கடைசியா நம்ம நெய்யில வறுத்த முந்திரி பருப்பையும் உலர்ந்த திராட்சை இப்ப சேர்த்துக்குவோம்.
அப்படியே போட்ட முந்திரி பருப்பை அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விட்டு அருமையான உடம்புக்கு சத்தான குதிரைவாலி அரிசியை வச்சு குதிரைவாலி பீட்ரூட் புலாவ் வந்து நம்ம அருமையாக தயார் பண்ணிட்டோம். அப்புறம் என்ன, இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான்.
நண்பர்களே, உடம்புக்கு சத்தான நம்ம village health food ஸ்டைலில் சிறுதானிய உணவு குதிரைவாலி அரிசியை வச்சு குதிரைவாலி பீட்ரூட் புலாவ் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். நண்பர்களே, இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க, ருசிச்சிருவோம். அப்புறம் என்ன, வாங்க. நெய்யில வறுத்த முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் குதிரைவாலி பீட்ரூட் புலாவோட எடுத்து அப்படியே வாயில திணிச்சு உம் அதான் வறுத்த முந்திரி பருப்பு ஒரு டேஸ்ட்டும், அதே போல நெய்யில வறுத்த உலர்ந்த திராட்சை இனிப்பும் புளிப்போட பல்லு இடுவலிக்கல. அடாடா நாக்குல அப்படியே தத்தளிக்கிறாங்க அப்படியே. ருசினா ருசி அப்படி இருக்குங்க.
நண்பர்களே, குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் செய்து கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு நல்லா உடம்ப நல்லா ஹெல்த்தியாக வச்சுங்க, எந்த நோய் நொடி இல்லாமையே. நண்பர்களே, நமது வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து
மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். உங்களால் வந்து ஒரு உங்கள் மேலமான நிறைய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.